காத்தது கைக்கில்லை, வந்தது வாய்க்கில்லை. ஒரு சிறிய கடற்கரை கிராமத்தில் ஒரு உழைப்பாளி மீனவர் காலையில் கடலுக்கு புறப்பட்டார். கடலில் வலை வீசியதும் ஒரு சிறிய மீன் பிடிபட்டது. அதை பார்த்த அவர், இது போதாது, பெரிய மீன் பிடித்தால்தான் இன்று நல்ல வருமானம் கிடைக்கும் என்று நினைத்து அந்த மீனை கடலுக்கு விடுத்தார். மாலை வரை அவர் மீண்டும் மீண்டும் வலை வீசியும் பெரிய மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. தொய்வாக கரைக்கு திரும்பும்போது அவர் காலை விடுத்த அதே சிறிய மீன் கரையோரத்தில் மிதந்தது. ஆனால் அவர் அதை எடுப்பதற்குள் ஒரு பறவை வந்து அதை பறித்து சென்றது. அப்போது அவர் மனம் தளர்ந்து, காத்தது கைக்கில்லை, வந்தது வாய்க்கில்லை என்று கவலையுடன் கூறினார். பொருள்: நாம் அதிகம் எதிர்பார்த்து காத்திருந்தது பல நேரங்களில் கைக்கு போகாமல் போகும். எளிதில் கிடைத்த வாய்ப்பையும் நாம் புறக்கணித்தால் அது நமக்கு பயன் தராது. கற்பனை: சிறிய வாய்ப்பையும் மதித்து பயன்படுத்தினால் மட்டுமே வெற்றி நிச்சயம். பழமொழி: காத்தது கைக்கில்லை, வந்தது வாய்க்கில்லை.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.